நாம் இன்னைக்கு நார்த் இந்தியன் ஸ்டைலில் சப்பாத்தி, பூரி, அப்புறம் வெரைட்டி ரைசஸ் கூடலாம் நல்லா ஆப்டாகிற ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கிற சன்னா மசாலா தான் செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
Hi, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காலேஜ் டேஸ்ல நான் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ட ஒரு டிஷ் தான். இதுவும் ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல்ல செய்யக்கூடிய ஒரு சாட் ஐட்டம் தான். ரொம்பவே டெலிஷியஸா இருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்ல ஸ்நாக்ஸாவும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு உள்ள போய் பார்ப்போமா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோவோட நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே வரும். நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சன்னா மசாலா செய்யறதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இங்க ஷோ பண்ணியாச்சு. நம்ம எப்படி செய்யறது, அதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம செய்முறையா செஞ்சு பார்த்துட்டு அதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் பிளேஸ் பண்ணியாச்சு. நல்லா ஹீட் ஆகட்டும். பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, சிம் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். 6 ஸ்பூன் வந்து நான் இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஸ்டார் அனிஸ் ஒன்று போட்டுக்கிறேன். ஒரு பெரிய பட்டை துண்டை 5-6 துண்டா உடச்சி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன்.
1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன்.
6-7 முந்திரி சேர்த்துக்கிறேன். சின்ன இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய பெரிய ஸ்லைஸா வெட்டி வச்சிருக்கேன். இதை கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறணும். அப்பதான் நம்ம கிரேவிக்கு நல்லா கலர் கொடுக்கும், டெக்ஸ்சர் கொடுக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கி சுருங்கிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி நாலாக வெட்டி போட்டிருக்கேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம சன்னாவை வேக வைக்க போறோம். இது ஒரு 1/4 கிலோ சுண்டைக்கல்ல இருக்கு, வெள்ளை சுண்டல். நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். 10 மணி நேரம் ஊற வைங்க. அது எல்லாத்தையும் ஒரு 3 லிட்டர் குக்கர்ல சேர்த்தாச்சு. அது முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 1/4 செம்பு சேர்த்து ஊத்திக்கிறேன்.
உப்பு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுக்கிறேன். எதெல்லாம் உப்பு சேர்க்கிறோன்றத ஞாபகம் வச்சுக்கணும். காஃபி ஸ்பூன்ல ஃபிளாட்டா மஞ்சத்தூள் எடுத்து போட்டிருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை பிளேஸ் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இது 8ல இருந்து 10 விசில் விட்டுக்கலாம். நம்ம வதக்கி வச்ச மசாலாவை நல்லா கூழ் மாதிரி அரைச்சி கொண்டாந்தாச்சு. நல்லா ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. நம்ம சன்னா எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, குழஞ்சு. அதே சமயம் முழுசு முழுசாவும் இருக்கு. 10 விசில் விட்டுருக்கோம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம் ஃப்ளேமை. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் இப்போ பிரிஞ்சி எல்லாம் 2 சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ப்ரௌன் கலரா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி சுருங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சு வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். முழுசா உள்ள சேர்த்துக்கலாம். அதுல இருந்ததெல்லாம் நல்லா அலசி உள்ள சேர்த்துக்கலாம். கிரேவியில தண்ணி சேர்த்து நல்லா கலந்தாச்சு. அது கூட நான் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். இது எதுக்காகனா கலருக்காக. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அப்புறமா வேக வச்ச சன்னா சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நான் 2 டீஸ்பூன் சன்னா மசாலா சேர்த்துக்கிறேன். இது ரெடிமேடா கிடைக்குது கடையிலேயே, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாம் நல்லாவே கிடைக்குது, வாங்கிக்கோங்க. இது கிடைக்காட்டி சாட் மசாலா சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்ப நான் வேக வச்ச சன்னாவை தண்ணியோட உள்ள சேர்த்துக்கிறேன். கிரேவியோட சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா உதுத்து வச்சிருக்கேன். கெட்டியா இருக்கணும், ரொம்ப ஃபைனா உதுத்துறக்கூடாது. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2-3 கொதி வரட்டும். கிரேவி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. போதும். இந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்தாதான் நீங்க சப்பாத்தி பூரி கூட எல்லாம் சாப்பிடலாம். ஆஃப் பண்ணிடுறேன்.
இதை நீங்க ஸ்நாக்ஸாவும் சாப்பிடலாம். சப்பாத்தி, பூரி, அல்லது ஒயிட் ரைஸ், வெரைட்டி ரைஸ் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ஸ்நாக்ஸா சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த சன்னா மசாலாவுக்கு மேல பானிபூரி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமா உடைச்சு தூவி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்ப கூட நான் கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு பவுல்ல எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். என் பையன் சாப்பிட்டுட்டான் எல்லாத்தையும். அதே மாதிரி உங்க பிள்ளைங்களும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சட்டா பாபாய்.